வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கிய சனியா தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரியான பலனை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தி தர இருக்கிறாருங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் ஒரு மோசமான சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். தலை நிமிர்ந்து நிற்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகி இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். பாகிஸ்தான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தர்ம வழியில உங்களை வழிநடத்தி செல்ல இருக்கிறாங்க. ஒரு மனிதன் தன்னோட வாழ்நாள எப்படி வாழ்ந்தா முன்ஜென்ம கர்மாவை கழிச்சு ஆன்மாவை சுத்தப்படுத்தி பிறவிற்று நிலை அடையலான்னு புரிய வைக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய காலங்கிறது சனி பகவான் மூலமா வாழ்க்கை தத்துவத்தை படிக்க இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இழந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க மீண்டும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, நடக்கிறதெல்லாம் கனவா நனவான்னு உங்களை நீங்களே கிள்ளி பார்க்கக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து கோடீஸ்வர யோகங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு வர இருக்குது. ஒரு காலகட்டத்துல பிரச்சனையே வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இறைவன் உங்களுக்கு தர இருக்கிறார். உங்களை சோதிச்சதன் பொருளா நீங்க நிறைய வாய்ப்புகளை இந்த நேரத்துல நீங்க பெற போறீங்க. உங்க அனுபவத்தின் மூலமாகவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பக்கபலமா அமைய போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலனை மிதுன ராசி அன்புகள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி அன்புகள் கலை ஆர்வம் கொண்டவங்க. எந்த துறையில் நுழைஞ்சாலும் சரி அதுல ஒரு பரிச்சயமான ஆளா மாறிடுவாங்க. எதையும் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லா மொழியும் பேசக்கூடிய திறமை கைவசம் இருக்குன்னு சொல்லலாம். யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே எடை போட்டுருவாங்க. நடனமா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், எழுத்துத்துறையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மேன்மை பெற்றவங்க. அழுத்தமான மனசுக்காரங்கன்னு சொல்லலாம். உதவின்னு யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தன்னோட உழைப்பின் மூலமாக தான் முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க. முப்பது வயசுக்கு மேலதான் உங்களுக்கு ராஜயோகங்கிறது உங்க வாழ்க்கையில படிப்படியா மலருன்னே சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இரட்டையரோட ராசி சின்னம் தான் மிதுன ராசி. இவங்க ஒரு காற்று ராசியும் கூட. காற்றோட்டமா இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இவங்க எப்போதும் விரும்புவாங்க. ஒரு வீட்டுக்கு அருகில உட்காந்துருந்தாலும் சரி, ஒரு பேருந்துல பயணம் செய்யறதா இருந்தாலும் சரி, காற்றோட்டமா இருக்கக்கூடிய இடம் தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமானதா இருக்கும். தனிமையை இவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். பேச்சு துணைக்கு யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும். குடும்ப வாழ்க்கையும் சரி, பொருளாதார நிலையும் சரி, இவங்களாலேயும் இவங்க வாழ்க்கை சிறப்படின்னு சொல்லலாம். கிரகங்களோட உருவத்துல மிகச் சிறியமா சந்திரமான வேகமா நகரக்கூடிய அம்சமா இருக்கக்கூடிய புதன் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில எப்போதும் சிறப்பான பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பரிபூர்ணமா பாக்கிய பலனை அனுபவிக்க வேண்டிய காலம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதால எல்லாரும் செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாமே செஞ்சு புகழ் பாராட்ட அடையக்கூடிய நேரம், நன்மை அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க பால், தயிர், நெய், சாணம் கலந்த பஞ்சகவ்ய கலவையை பஞ்சகவ்ய கலவையை வாரம் ஒரு முறை வீடுகளை தெளிச்சிட்டு வாங்க. தோஷம் இருந்தால் நீங்கும், லட்சுமி கடாட்சங்கிறது அதிகரிக்கும். பாக்கிய சனியால முழு பலன் அடையணும்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். அதே மாதிரி உங்களால முடிஞ்சதை ஆதரவு இல்லாதவங்களுக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இதனால வரக்கூடிய ஆறு மாத காலம் மட்டும் இல்லை, வரக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்னா, உங்களுக்கு இந்த காலத்துல பண வருமானங்கிறது அள்ளித்தருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரியான வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா போதும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த மனக்கவலை, உடல்நல குறைவு, கடன் தொல்லை, தொழில் தடை, அதிர்ஷ்டம் இல்லாம இருந்த சூழ்நிலை எல்லாமே விலகும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட ரொம்ப பெரிய திருப்பு முனையா இந்த காலத்துல ஏற்பட போகுது. தொழில ஒரு நிலைத்து நிற்க முடியலன்னு ஒரு மனபயத்தோட இருந்துட்டு வந்தவங்களுக்கு இனி ஒரு நல்ல தொழில மாற்றங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பொருத்தம் இல்லாத ஒரு ஊதிய குறைவான இடத்துல வேலை செஞ்சிருப்பீங்க. உங்க திறமைக்கும் தகுதிக்கும் படித்த படிப்புக்கும் தகுந்த வேலை கிடைச்சிருக்காது. ஒரு சிலருக்கு தொழில ஒரு வெளியூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த நேரங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. ரொம்ப மோசமான பிரச்சனையெல்லாம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த காலங்கிறது தர்மத்தோட வழியில நீங்க வழி நடக்க இருக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்பு தான். தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. கோடீஸ்வர யோகம், பிரச்சனையெல்லாம் மாற்றமாக கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி சகோதரர்கள் கூட உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போறாங்க. இது வரைக்குமே சகோதர ரீதியாக நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்க வாழ்க்கையில் இருந்துட்டு வந்த பிணக்குகள் எல்லாம் நீங்கி பக்கபலமா உங்க சகோதரர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு. சகோதர சகோதரி கூட உங்ககிட்ட இனி தேடி வரக்கூடிய நேரம். திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட போகுது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், எதிர்பாராத தனவரவு, இது எல்லாமே வாய்க்குன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நீங்க நல்லா படிக்க தொடங்க போறீங்க. தொடர்ந்து இதே ஆர்வத்தோட படிச்சுட்டு வாங்க. வெற்றிங்கிறது உங்க பக்கம்தான். அதே மாதிரி தொடர்ந்து மனசுல ஒரு இனம் புரியாத மனக்கவலை எல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கலாம். இது நாள் வரைக்கும் தட தாமதமா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இருந்திருக்கும். ஒரு காரிய சித்திங்கிறது ஏற்பட்டிருக்காது. இனி எல்லாமே நல்ல மாற்றமா ஏற்பட போகுது. நல்ல விஷயம் நடக்கும். உடம்புலையும் சரி மனசுலையும் சரி ஒரு புதிய தெம்பு பிறக்கும். எதிர்மறை எண்ணங்களை மட்டும் இந்த காலத்துல நீங்க நீக்குனீங்கன்னா போதும். மனசுல தன்னம்பிக்கை கூடிட்டாவே நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயம் சிறப்பு தான். அடிக்கடி இடப்பெயர்ச்சி மட்டும் இந்த காலத்துல ஏற்படலாம். கொஞ்சம் அலைச்சல்ங்கிறது அதிகமாக தான் இருக்கும், வேலையும் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களால் இந்த காலத்துல ஒரு நல்ல பலனை அடைய முடியும். அதே மாதிரி மனசுல இயல்பாகவே ஒரு இரக்க சுபாவங்கிறது அதிகரிக்கும். கூட பிறந்த சகோதரா இருக்கட்டும் சகோதரிகளா இருக்கட்டும் ஒரு உறவுங்கிறது சிறப்பான நேரம். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் கூட இப்போ உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி தொடர்ந்து சத்ருஸ்தானத்துல பார்வை இருக்கிறதால, சனியோட பார்வை இருக்கிறதால இது வரைக்கும் கடன் பிரச்சனை இனி உங்களுக்கு படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட சீராகும். உங்களை ஏமாத்தி பணம் பறிச்சவங்க கூட பணத்தை அவங்களாவே முன்னாடி வந்து கொண்டு தருவாங்க. தனம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரம், அறிவு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறது. அஷ்ட ஐஸ்வர்யமும் தேடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அந்த வகையில பாக்குறப்ப இனி உங்களுக்கு கடன், நோய், எதிர் தொல்லையில இருந்து முழுமையா விடுபட ஒரு நல்ல சந்தர்ப்பங்கிறது தேடி வர இருக்குது. கடன் இல்லா வாழ்க்கை பாக்கியம் பெற்று வாழ போறீங்க. மனோபலம், தேகபலம், பணபலம் இது மூன்றுமே உங்க வீட்டுல குடி போகக்கூடிய நேரம். தொடர்ந்து இந்த நேரத்துல மகாலட்சுமி தாயாரையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வு சுபிட்சமா மாறும். அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மற்றவங்க பிரச்சனையில நீங்க தலையை உள்ள விட்டு நீங்க தேவையில்லாத பிரச்சனை இழுத்துக்காதீங்க. அசட்டு தைரியத்தோடு செயல்படுறது வேண்டாம். இதனால கெட்ட பெயர் தான் உண்டாகும். நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல ஒதுங்கி இருக்கிறது நல்லது.
உடல் ஆரோக்கியத்தில் கூட இது வரைக்கும் இதுதான் நோயினே தெரியாமல் நிறைய விஷயங்களை நீங்கள் செலவழிச்சிருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறப்போகுது. நீங்கள் செஞ்ச வைத்தியத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம். மனசுல தேவையில்லாத மனக்கவலையெல்லாம் நீக்க பாருங்க. ஆயுள் சம்பந்தப்பட்ட மனக்கவலையை நீக்கிட்டு வாங்க. தினமுமே மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா துளசி தீர்த்தம் தந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். இயல்பாகவே மிதுன ராசி அன்புகள் தன்னோட குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது வெளியே தெரியாத மாதிரி நேர்த்தியை கொண்டு வந்துடுவாங்க. குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது நீங்கள் கெட்டிக்காரன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். சகோதரர் வகையிலும் சரி, நண்பர் வகையிலும் சரி, ஒரு நல்ல லாபம் இந்த காலத்தில் அதிகரிக்க போகுது. தொழில் துறையில் வேலையில் இருந்துட்டு வந்த போட்டி பொறாமை, கஷ்டம், இடையூறு எல்லாமே எந்த பாதிப்பும் இல்லாமல் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு முக்கியமான தேவைக்காக நீங்கள் கடன் வாங்குற மாதிரி இருக்கலாம். அப்படி வாங்கினாலும் அதை அடைச்சிட முடியுமான்னு ஒரு மனக்கவலை உண்டாகும். இந்த காலத்தில் நீங்கள் கடன் பெறதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதே மாதிரி தந்தையோட ஏற்பட்டிருந்த வருத்தம் இல்லாமல் இனி படிப்படியாக மறையக்கூடிய வாய்ப்பு. உறவினர்களை ஏற்பட்டிருந்த கலவரம் கூட இனி நீங்கும். உங்களுக்கு கௌரவம், ஒற்றுமை இது எல்லாமே தேடி வரப்போகுது. முக்கியமாக உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பான மாற்றங்கிறது ஏற்படும். எதுலையுமே நீங்கள் முன்னிலை வகிக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாமே உங்களுடைய தயவை தேடி வருவாங்க. உழைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுங்கிறது நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடிய நேரம். இதனால அன்பு, உபசரிப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரை பற்றியும் இந்த நேரத்தில் மற்றவங்க கிட்ட குறை சொல்லாதீங்க. வாதம் செய்கிறது, தர்க்கம் செய்கிறது இது எல்லாமே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி மழை போல வந்த பிரச்சனை கூட இனி உங்களுக்கு பனி போல விலகி ஓடும். உடன்பிறப்பு வழியிலும் சரி, பங்காளிகள், சித்தப்பா, பெரியப்பா இவங்க கிட்ட நிலவன மனக்கசப்பு எல்லாமே மறைஞ்சி பூர்வீக சொத்து பிரச்சனை கூட சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. வீடு கட்ட ஒரு பணம் தேவைப்படுதுன்னா கூட அது உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும். வேலை ரீதியாக கூட ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்குன்னு சொல்லலாம். வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் சிந்தனையை மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் ஒத்திவைக்க பாருங்க. தந்தை ரீதியாக கொஞ்சம் ஆரோக்கியத்தை அதிகரிக்க இந்த காலத்தில் முயற்சி செய்யுங்க. பொருளாதாரம், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தியான காலங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை ஏற்படுத்தும். அதே மாதிரி தர்ம சிந்தனையோட இந்த காலத்தில் நீங்கள் செயல்படுறது சிறப்பு. இதனால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய மனக்குறைங்கிறது நீங்கும். உங்களுக்கு எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் ஏற்படாது. பிள்ளைகள விஷயத்தில் மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். அதனால் பிள்ளைகள் மேலே ஒரு பார்வை இருக்கிறது இந்த காலத்தில் நல்லது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும். குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷம் எல்லாமே இப்போ விலகக்கூடிய நேரம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்பு உங்கள் வீட்டில் ஏற்படும். பெற்றோர்கள், பெரியவங்க, முன்னோர்களுடைய நல்லாசை தொடர்ந்து கிடைக்கிறதால உடனே திருமணமானவங்களுக்கு கூட புத்திர பிராப்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பெரும்பாலும் மிதுன ராசி பெண்களுக்கு இது பொற்காலம்னு சொல்லலாம். அழகு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயம் எல்லாமே கிடைக்கும். தாய் வழியில கூட சீதனங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் எல்லா வகையிலும் லாபம் ஈட்ட முடியும்னு சொல்லலாம். தங்கம், வெள்ளி, நகை இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பிறக்குது. அதே மாதிரி வண்டி வாகன மாற்றம் கூட இந்த காலத்தில் ஏற்படலாம். புதிய வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த வீட்டு கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு, உங்கள் விரு விருப்பத்தை நிறைவேற்ற தாய் தந்தை கூட இந்த காலத்தில் பக்கபலமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கி சனிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை